இல்லை, நீங்கள் கூறியது போன்ற கருத்து கணிப்பு என்பது இன்றைய நிலவரப்படி வந்திருக்கின்றது. அந்த கருத்து கணிப்புகளை அடிப்படையாக கொண்டுதான் நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. குறிப்பாக லிபரல் கட்சி என்பது 46 வீதமாகவும் கன்சர்வேட்டிவ் கட்சி என்பது 37 வீதமாகவும், எனவே இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடைப்பட்ட வாக்கு வீதம் என்பது 9 வீதமாக. தேர்தலை நிர்ணயிக்கின்ற மாகாணங்களான ஒன்டாரியோ, கியூபெக் மற்றும் பிரிட்டிஷ் கொலம்பியா ஆகிய மாகாணங்கள் லிபரல் சார்ந்த ஆதரவை தொடர்ந்து வெளிப்படுத்தி வருவதான கருத்து கணிப்பைத்தான் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது நிச்சயமாக இந்த வெற்றி பெறுபவர்கள் யாராக இருந்தாலும் அமெரிக்க விடயத்தில் கனடிய மக்களின் கருத்துக்களை அல்லது கனடிய மக்களின் எதிர்கால இருப்புக்களை, அவர்களின் தொழில் போன்றவற்றை எல்லாம் முன்னிறுத்தி செல்ல வேண்டிய வகையில் செல்வார்கள் என்பதில் எந்தவித மாற்றம். அமெரிக்க உறவு என்பதுதான் நிச்சயமாக ஒரு பேசு பொருளாக அல்லது மைய பொருளாக இருக்கின்றது. அதில் லிபரல் கட்சி தற்பொழுது ஆட்சியில் இருப்பதால் அவர்களால் திட்டங்களை அறிவிக்கக்கூடியதாகவோ அல்லது திட்டங்களை தெரிவிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக தாங்கள் விதிக்கும் வரியை, அதாவது தாங்கள் மீள அமெரிக்காவிற்கு விதிக்கும் வரிகளை தாங்கள் இந்த அந்த பாதிக்கப்படும் தொழிலாளர்கள் அல்லது பாதிக்கப்படும் தொழில் துறைகளிலேயே மீள இடுவதற்கான வேலைகளில் தான் தாங்கள் ஈடுபடுவோம் என்ற செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள்.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் பேச போகின்றோம் என்னவென்றால், அமெரிக்காவினுடைய தற்போதைய நிலவரங்களின் காரணமாக தேர்தல்களில் மாற்றங்கள் ஏற்பட்டிருப்பதாக கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. அதாவது லிபரல் மற்றும் கன்சர்வேட்டிவ் கட்சிகளுக்கு இடையே சரியான போட்டி நிகழ்வதாக சொல்லப்படுகின்றது. அதாவது 45.8% லிபரல் கட்சிகளுக்கான வாக்குகள் இருக்கும் என்றும், 36.7 வீதங்கள் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கான வாக்குகள் இருக்கும் அப்படின்றால் அந்த போட்டி வந்து இருக்க போகின்றது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதை பற்றி பேச போகின்றோம். தகவல்களை கேட்டறிவதற்காக சுரேஷ் சர்மாவை இணைத்துக் கொள்ள போகின்றோம். வணக்கம் சுரேஷ் சர்மா.
வணக்கம் சுதர்ஷினி, வணக்கம் நேயர்களே.
ஆமாம், மீண்டும் வரவேற்கின்றோம் உங்களை நிகழ்ச்சிகளுக்கு. வருகின்ற தேர்தல் பற்றி தற்போதைய கருத்து கணிப்புகள் நாங்கள் முன்னேது கூறியது போல வெளிப்படுத்தி இருக்கின்றது. அது எந்த கட்சி வெற்றி பெறும் அப்படி சொல்லி நீங்கள் யோசிக்கின்றீர்கள், அது பற்றி கூற முடியுமா?
இல்லை, நீங்கள் கூறியது போன்ற கருத்து கணிப்பு என்பது இன்றைய நிலவரப்படி வந்திருக்கின்றது. அந்த கருத்து கணிப்புகளை அடிப்படையாக கொண்டுதான் நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. குறிப்பாக லிபரல் கட்சி என்பது 46 வீதமாகவும் கன்சர்வேட்டிவ் கட்சி என்பது 37 வீதமாகவும், எனவே இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடைப்பட்ட வாக்கு வீதம் என்பது 9 வீதமாகவும் இது கூடியிருக்கின்றது. இதற்கான காரணம், ஆமாம், அமெரிக்க விவகாரத்தில் எவ்வாறான நிலைமை கையாளப்பட போகின்றது என்று. அத்தோடு இன்றைய கணிப்பின்படி இன்னொரு விவகாரம் வெளிவந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த தேர்தலை நிர்ணயிக்கின்ற மாகாணங்களான ஒன்டாரியோ, கியூபெக் மற்றும் பிரிட்டிஷ் கொலம்பியா ஆகிய மாகாணங்கள் லிபரல் சார்ந்த ஆதரவை தொடர்ந்து வெளிப்படுத்தி வருவதான கருத்து கணிப்பைத்தான் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த கருத்து கணிப்பின் பிரதிபலிப்புகள் எவ்வாறு நாங்கள் பார்க்க முடியுமாக இருந்தால், இந்த கருத்து கணிப்புகள் என்பன ஒரு 98 விழுக்காடுகள் அல்லது 97 விழுக்காடுகள் சாத்தியமுள்ளவையாகவும், 2-3 விழுக்காடுகள் ஒரு வித்தியாசத்தை, அதாவது வந்து தரவுகளில் தவறுகளை இழக்கக்கூடியதாகவும் இருப்பதாகவும், அந்த பெரும்பான்மையாக இவ்வாறாகத்தான் அமையும் என்பதைத்தான் அவர்கள் கருத்து கணிப்பில் கூறுவார்கள். அந்த கருத்து கணிப்பின் படி இப்பொழுதைய இந்த நிலைமையில் ஆட்சி அமைக்கப்பட்டால் சுமார் 210ற்கு மேற்பட்ட ஆசனங்களை லிபரல் கட்சியும், சுமார் 100க்கு மேற்பட்ட அல்லது 100க்கு அண்மித்த ஆசனங்களை கன்சர்வேட்டிவ் கட்சியும் பெறக்கூடியதாகவும், இந்த புதிய ஜனநாயக கட்சி என்பது ஒரு பெரிய விழுக்காட்டை சந்திப்பதாகவும், அது 3லிருந்து 4 ஆசனங்களை பெறக்கூடியதாகவும், அதேவேளை இந்த பசுமை கட்சி என்பது ஒரு ஆசனத்தை பெறக்கூடியதாகவும், மேக்சிம் பெர்னியரின் கட்சி இன்றைய நிலையின்படி நடந்தால் அது எந்தவித ஆசனங்களையும் பெற முடியாத அளவிற்கு வரக்கூடிய நிலைமையிலும், அதே நேரம் அந்த பிளாக் கியூபெக் என்கின்ற கட்சி, கியூபெக் கட்சி சுமார் 17லிருந்து 20 ஆசனங்களையும் பெறக்கூடியதாக இருக்கும் என்பதைத்தான் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். அத்தோடு இந்த தேர்தல் முடிவுகள், அதாவது வந்து இந்த கருத்து கணிப்புகளின்படி, இந்த கருத்து கணிப்பை முழுமையாக எடுத்தால் அந்த கருத்து கணிப்பின்படி 90% லிபரல் கட்சி என்பது பெரும்பான்மை ஆட்சி அமைக்கும் என்பதும், 9% லிபரல் கட்சி என்பதே ஆட்சி அமைக்கும், ஆனால் பெரும்பான்மை என்பது கூற முடியாது இந்த மாற்றங்கள் ஏற்பட்டால் என்பதும், 1% என்பது கன்சர்வேட்டிவ் கட்சி என்பது ஆட்சி அமைக்கலாம் என்பதுமாகத்தான் இருக்கின்றது. இதைத்தான் இன்றைய கருத்து கணிப்பு காட்டுகின்றது. ஆனால் 28ஆம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கின்ற காரணத்தால் 25 நாட்கள் இருக்கின்றன. அந்த நாட்களுக்குள் எவ்வாறான மாற்றங்கள் வருகின்றன என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இப்பொழுது இரண்டு கட்சிகளுமே, அதாவது லிபரல் மற்றும் கன்சர்வேட்டிவ் கட்சிகள் இரண்டுமே சொல்லியிருக்கின்றார்கள், முதல் தடவையாக வீட்டை கொள்வனவு செய்பவர்களுக்கு GST இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கின்றார்கள். இந்த திட்டம் வந்து எவ்வாறான மாற்றத்தை கொண்டு வரும் என்று யோசிக்கின்றீர்கள்?
ஆமா, இந்த இரண்டு கட்சிகளுமே கூறியிருந்தாலும் லிபரல் கட்சியானது 1 மில்லியன் வரையான தொகைக்கு வேண்டுபவர்களுக்கு அந்த GST வரி இல்லை என்ற பொழுது புது வீடுகளை வாங்குபவர்களுக்கு 50,000 டாலர்களை அந்த வீட்டு வாங்குபவர்கள் சேமிக்கக்கூடியதாகவும், அதேவேளை கன்சர்வேட்டிவ் கட்சி என்பது 1.3 மில்லியன் வரையான தொகைக்கான வீட்டு வாங்குவதற்கான விலையில் தாங்கள் ஜிஎஸ்டியை அறவிடப் போவதில்லை என்ற புதிய வீடுகளுக்கு. ஆனால் இதில் உள்ள பிரச்சனை என்னவென்றால் அவர்கள் $65,000 என்பதை கூறுகின்றார்கள். இதில் உள்ள ஒரே ஒரு உண்மைத்தன்மை என்னவென்றால், முதல் தடவையாக வீடு வாங்குபவர்கள் அனைவரும் புது வீடுகளை வாங்குபவர்களாக அல்ல. அது முதலே கட்டப்பட்ட வீடுகளாகவும் அல்லது முதலே வேறு குடியிருப்புகள் இருந்த வீடுகளாகவும் இருந்தால் அந்த விடயத்தில் ஒரு மயக்கத்தன்மை இருக்கின்றது. இது அந்த அதாவது புதிய கட்டுமானத்தின் கீழ் வீடு வாங்குபவர்களுக்கு தான் இந்த வரி அறவீடு என்பது செயற்திட்டமாக இருக்கும். ஆனால் வீடு முதல் தடவையாக வாங்குபவர்கள் அனைவருமே புது வீடு வாங்குவதாக இருந்தால் புது வீடுகள் பெருமளவில் கட்டப்பட வேண்டும். அவ்வாறான ஒரு நிலை இல்லாதபடியால் இதன் மூலம் அந்த பயனடையக்கூடிய தொகை என்பது ஒரு சிறிய தொகையாக இருக்கும். அதைத்தான் கூற முடியும். அதேவேளை இந்த இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் இதோடு இணைத்து பார்க்க வேண்டும். இந்த வரி வீதங்களில் கட்டுப்பாட்டை கொண்டு வருவது அல்லது குறைப்பை கொண்டு வருவது என்பதிலும் இரண்டு கட்சிகளும் கூறியிருந்தாலும், நிலைமைகளை கூறியிருந்தாலும் அங்கே ஒரு மயக்கமான தன்மை இருக்கின்றது. அதை எவ்வாறு கூறலாம் என்று சொன்னால், இந்த லிபரல் கட்சியானது இது குறித்து, அதாவது தாங்கள் அந்த மத்தியதர வர்க்கத்தினருக்கான வரி இருப்பு அல்லது அந்த இன்கம் டேக்ஸ் பிராக்கெட்டை குறிப்போம் என்கின்ற ரீதியில் கூறியிருக்கின்றது. அவர்கள் ஒரு $825 என்று நினைக்கின்றேன் வருடத்திற்கு சேமிப்பாக வரக்கூடியது. அதேவேளை கன்சர்வேட்டிவ் கட்சியானது தான் 15% குறைப்பேன் என்று. ஆனால் அதில் உள்ள மயக்க நிலை ஒன்று இருக்கின்றது என்றால், 15% இருக்கின்ற வரி விகிதத்தை 12.75 வீதமாக, 15 வீதத்தில் 15 வீதத்தை குறைக்கும் பொழுது அது ஒரு 2.25 வீதமாக வரி குறைப்பாக அந்த விடயத்தில் வருகின்ற பொழுது அது அன்னளவான தொகையாகத்தான் இருக்கின்றன. எனவே இரண்டும் ஏறத்தாழ ஒரே விடயங்களைத்தான் சொல்லி தொட்டு செல்கின்றன என்று நான் இதில் குறிப்பிட விரும்புகின்றேன்.
நிறைவு கேள்வியாக, வெற்றி பெறும் தலைமையோடும் அமெரிக்காவுடனான அந்த உறவு எப்படி இருக்கும் என்று யோசிக்கின்றீர்கள்?
அதாவது நிச்சயமாக இந்த வெற்றி பெறுபவர்கள் யாராக இருந்தாலும் அமெரிக்க விடயத்தில் கனடிய மக்களின் கருத்துக்களை அல்லது கனடிய மக்களின் எதிர்கால இருப்புக்களை, அவர்களின் தொழில் போன்றவற்றையெல்லாம் முன்னிறுத்தி செல்ல வேண்டிய வகையில் செல்வார்கள் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இருந்த பொழுதிலும் அந்த பாதுகாப்பு சம்பந்தமான விவகாரங்கள் என்று வருகின்ற பொழுது எவ்வாறு செயற்பட போகின்றார்கள் என்கின்ற ஒரு கேள்வி எழுமேன் என்று சொன்னால், லிபரல் கட்சியை பொறுத்தவரையில் அமெரிக்காவுடன் இணைந்த செயற்பாட்டை அல்லது அமெரிக்காவிற்கு ஈடான செயற்பாட்டை மேற்கொள்ள முயற்சிக்கும். ஆனால் கன்சர்வேட்டிவ் கட்சி என்பது அந்த இராணுவ செலவினங்களில் வரி குறைப்புகளை மேற்கொள்வதான முயற்சிகளை மேற்கொள்ளும் என்பது, குறிப்பாக அவர்கள் அந்த புதிய குடிவரவாளர்களுடன் இணைத்து அதை பார்க்கின்றார்கள். அந்த தொகையில், அதாவது வந்து அதற்கு செலவழிக்கும் தொகையை இராணுவத்திற்கு செலவழிக்கலாம் என்று. அதேவேளை இங்கே இன்னொரு விடயத்தை இதில் குறிப்பிட வேண்டும் என்னவென்றால், புதிய குடிவரவாளர்கள் கொள்கையில் கூட மாற்றங்கள் நிச்சயமாக கன்சர்வேட்டிவ் கட்சி என்பது அந்த குறிப்பிட்ட ஒரு கோட்டாவை தான் கொண்டு வருவேன் என்று சொல்லி இருக்கின்றது. லிபரல் கட்சி இது தொடர்பான தெளிவான விவரங்களை தெரிவிக்கவில்லை. எனவே இவ்வாறான விடயங்களில் மயக்கங்கள் இருக்கின்றன. அவர்கள் எதிர்வரும் காலத்தில் அதனை நிச்சயமாக புரிய வைப்பார்கள் என்று நாங்கள் நம்பலாம். ஏனென்று சொன்னால், தற்பொழுது இந்த அமெரிக்க உறவு, நீங்கள் குறிப்பிட்ட அந்த அமெரிக்க உறவு என்பதுதான் நிச்சயமாக அந்த ஒரு பேசு பொருளாக அல்லது மைய பொருளாக இருக்கின்றது. அதில் லிபரல் கட்சி தற்பொழுது ஆட்சியில் இருப்பதால் அவர்களால் திட்டங்களை அறிவிக்கக்கூடியதாகவோ அல்லது திட்டங்களை தெரிவிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக தாங்கள் விதிக்கும் வரியை, அதாவது வந்து தாங்கள் மீள அமெரிக்காவிற்கு விதிக்கும் வரிகளை தாங்கள் இந்த அந்த பாதிக்கப்படும் தொழிலாளர்கள் அல்லது பாதிக்கப்படும் தொழில் துறைகளிலேயே மீள இடுவதற்கான வேலைகளில் தான் தாங்கள் ஈடுபடுவோம் என்ற செய்தியை சொல்லி இருக்கின்றார்கள். கன்சர்வேட்டிவ் கட்சியானது அது தொடர்பான நிலைப்பாடுகளில் தனது புதிய அறிவிப்புகளை, அதாவது வந்து அவர்களிடையே தற்பொழுது இனங்காணப்பட்டுள்ள ஒரு விவகாரம் என்னவென்று சொன்னால், அவர்களுடைய தேர்தல் பிரச்சார அல்லது விஞ்ஞாபனங்களில் அல்லது கொள்கை பிரச்சாரங்களில் அல்லது விளம்பரங்களில் மாற்றங்கள் தேவை என்பது அவர்களால் மிகவும் ஒரு கவனத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட விவகாரமாகவும், அந்த விவகாரத்தில் அவர்கள் முன்னின்று செயற்படுவதாகவும் தங்களுடைய தேர்தல் பிரச்சார யுக்திகளை மாற்றி வருவதாகவும் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அவர்களுடைய திட்டங்கள் என்பன ஒரு தெளிவில்லாத நிலையில் இருந்தாலும் தேர்தலை அண்மித்த நிலையில் அது தெளிவுள்ள நிலையை அடையும் என நம்பலாம்.
நன்றி சுரேஷ் சர்மா, உங்களுடைய தகவல்களுக்கு கருத்துக்களுக்கு. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி சுதர்சினி, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.